கோழி கூவுது அப்படிங்கிற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஆக்ட் பண்ணியிருப்பார் நம்ம அசோக் குமார். இவர் நடித்து அடுத்து வெளியே வர்ற இருக்கிற படம் இமெயில். இதுக்கு முன்னே கூட ஒரு சில படங்கள்லாம் வெளியாச்சு. பட் பெருசாக அந்த படம் போச்சா அப்படின்னு கேட்டால் தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்தில் அசோக் குமார் லீடாக இருக்கிறாரு. ராகினி அப்படிங்கிறவங்க பேரா பண்ணுறாங்க போல். ஆதவ் பாலாஜி, மனோபாலாலாம் இந்த படத்தில் இருக்கிறாங்க. அநேகமாக மனோபாலா நடித்த கடைசி படமாக கூட இது இருக்கலாம். ரொம்ப நாளைக்கு முன்னால் படம் இருந்ததுக்கு இருக்கு எடுத்திருந்துருக்கிறாங்க போல். ஸோ பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவரும் இந்த படத்தில் இருக்கிறாரு. இந்த படத்தில் வந்து சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் நான் கேள்விப்பட்டேன், லொள்ளு சபா மாறன் இப்போ ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய படத்தில் கூட சந்தானத்தை கூட அவர் நடிச்சிருக்கிறாரு. ஸோ மிகச்சிறந்த ஒரு நகைச்சுவை நடிகர், நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர்னு கூட சொல்லலாம். டைலாக் டெலிவரியெல்லாம் வந்து மாறன்ட்ட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த படத்தில் அவர் இருக்கிறாரா இல்லையாங்கிறது தெரியல, பட் நான் நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம், அதாவது இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒம்போதாம் தேதி தேட்டருக்கெல்லாம் ரிலீஸ் ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம். ஏன் ஏன் சந்தோஷமான விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா, ரஜினிகாந்துடைய லால் சலாம், மணிகண்டனுடைய லவர், ரவி தேஜாவுடைய ஈகிள், இந்த மாதிரி படங்களோட இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.